அல்லாதவரும் அமரழ திகழும் மடியும் முடியும் காண்பான். கீழ்மேலையனும் மானும் மகள பறந்து காண மாட்டான் அம்மா நிம்மா மாநிலம் முழுதும்.
நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீரியம் எல்லாம் புகழப் பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லா மணியை புணர்ந்து.
பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற் கருள் செய்ய இருந்து போந்து பெருமாநிலத்தில் அருள் மாவுற்றேன் என்றென்று.
பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேன் கருள் செய்ய இருந்து போந்த பெருமாநிலத்தில் சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லா மணியே புகழ்ந்து.
நினைவறிய பிறர்க்கரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனையொப்பாறை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுகண்டம்.
கணைய கண்ணீர் அருவி பாயே கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லா மணியே புணர்ந்து.
நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கு அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தார் கூத்துணவின்றே.
தெக்கர் போலும் திருமேனி திகட நோக்கி சிலிர்த்து சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லா மணியை புணர்ந்து.
தாதாய் மூயழ் உலகுக்கும் தாயே நாயே நின் தனையாண்ட ஏதாய் பிறவி பிணிக்கோர் மருந்து பெருந்தேன் பில்க எப்போதும்.
ஏதாமணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்து அணைவது என்று கொள்ளோ என் பொல்லா மணியே புணர்ந்து.
காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட.
பார்ப்பானேயம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போது அணைவது என்றோ கொல்லோ என் என் பொல்லா மணியே புணர்ந்து.
பாத பூப்போது அணிவது என்ன கொல்ல மணியை புணர்ந்தது
பூப்போது அணைவது என்று கொள்ளோ என் பொல்லா மணியே புணர்ந்து.
அணிவது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தது.
திருச்சிற்றம்பலம். வாழாப்பத்து. பாரொடு விண்ணாய் பரந்தையும் பரணே பற்று நான் மற்றிலே கண்டாய். சீரோடு பொழிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
யாரோடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் அண்டனீ அருளிலையானால் பார்கடல் உலகின் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
வம்பனே தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனை இருவர்க்கு உணவிருந்துலகும் ஊடுருவும்.
செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே, எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ கூவி கொண்டருளே.
பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கூடுவது உன்னோடு உவப்பது உன்னை உணர்வது உனக்கு எனக்குறுதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பல்லைவாழ் அரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
எல்லை மூலகுரு அன்று இருவர் காணும் நாள் ஆதியீரின்மை வல்லையாய் வளர்த்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பண்ணின் மேல் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
என்னமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின் கண்ணை வைத்து மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பஞ்சின் மேல் அடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அஞ்சினேன் நாயே நான்கு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்து உளமுருகி கலந்து நான் வாழுமாறறியாய் மருளனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தடல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
அந்தமில்லமுதே அரும்பெரு பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பாவநாச உட்பதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவத்த தேவே சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
பூவுலகுருவன் இருவர்க்கு மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானேன் மகிழேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பழுதில் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே.
தொழுவனே பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கில கண்டாய் வருக என்றருள் புரியாயே. யானே வாழ்கிலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருள் பத்து. சோதிய சுடரே சூடொளி விளக்கே சுரிகுழல் பணமுலை மடந்தை பாதிய பரனே பால் கொள்வின் நீற்றாய் பங்கையத்து அயனு மலரியா.
நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
நிருத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒரு தனே உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணேன்.
திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனை அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா ஏலவர் குழலி மறிவர்.
தங்கள்
தங்கள் நாயகனே தக்கண்ணல் காமன் தனதுடல் தளரெறி விழித்த.
செங்கநாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனாடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
கமல நன்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனோ நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்பட என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய்.
தீமேலனன் மறைத்தே திருப்பெருந்துறையில் செடுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
துடிகுள் நேரிடையால் குறிகூழ் மடந்தை துணை முளை கண்டோய் சுவடு பொடி கொள்வந்தழலில் புல்லில் போல் இரண்டு பொங்குழி தங்கு மார்பினனே.
செடி கொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செடுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
துப்பனே தூயாய் தூய வெந்நீரு துதைத்தெழு துளங்கொலி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தின் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே.
செப்பமா மறைசே திருப்பெருந்துறையில் செடுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
மெய்யனே விகிர்தா மேருவேவில்ல மேலவர் புறங்கள் முன்னெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிழம் வண்ண மேனி.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செடுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கண்ணா முனிவா முட்டரா மலர் பரிதிரைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி செய்யும்.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவை என்று அருளாயே.
மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடிம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவான் வரவும் கங்கை நீ தங்கு செஞ்சடையாய்.
தெருளும் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவை என்று அருளாயே.
அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்தது என்றருள். அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால்.
அடுத்ததுதான் திருந்துவார் பொயில் பொயில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தும் மேவிய சீர் இருந்தவார் எண்ணி ஏசரா நினைத்திட்டு என்னுடைய பிரான் என்றென்று.
அருந்தவன் நினைந்தே ஆதரித்து அழைத்தால் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்தவ கையிலை புகுநெறி இதுதான் போதர என்றருளாயே. பொருந்தவ கையிலை புகுநெறி இதுதான் போதர
பொருந்தவர் கையிலை புகுநெறி இதுதான் போதரா என்று அருளாயே.
சம்பளம்.
திருச்சிற்றம்பலம். திருக்கழுக்குன்ற பதிகம். பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கு இல்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான்.
உனக்கிலாதோர்.